நம்ம தல தோனியும் சிஎஸ்கே நிர்வாகமும் தற்பொழுது சந்தித்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அந்த கூட்டத்தில் தோனி அவர்கள் ஒரு ரகசியமான திட்டத்தை சிஎஸ்கே நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம யார் யாரெல்லாம் எடுக்கலாம், யார் யாரெல்லாம் நமக்கு வேணும், முக்கியமாக இந்த ஆக்ஷனில் வந்து இந்த பிளேயரை நாம் யாருக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது, எல்லா டீமையுமே அடித்து நொறுக்கி நம்ம இந்த பிளேயரெல்லாம் நம்ம தட்டி தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருக்காருங்க. ஆமாங்க, அதுக்கும் வந்து சிஎஸ்கே நிர்வாகம் ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே நாம் இந்த பிளேயரெல்லாம் தட்டி தூக்கிடலாம் ஆக்ஷனில், இவங்கெல்லாம் நமக்கு தேவைப்பட்டே ஆகும் என தோனி அவர்கள் ஒத்த காலில் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷனில் இந்த பிளேயர்கள்லாம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ட்ரிக்ஸை வந்து சிஎஸ்கே நிர்வாகத்திடம் வந்து கொடுத்துருக்காரு. முக்கியமாக நமக்கு இந்த பிளேயர்ஸ் எவ்வளோ விலைக்கு போனாலும் சரி இவரை நம்ம தட்டி தூக்கி ஆகணும், இவங்க நமக்கு வேணும், ஸோ ஃபியூச்சருக்கு வந்து கண்டிப்பாக இவங்கெல்லாம் நமக்கு தேவைப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் சிஎஸ்கே நிர்வாகத்திடம் ரகசியமாக பல திட்டங்களை வந்து அவர்களுக்கு கொடுத்துருக்காரு. முக்கியமாக எந்தெந்த டீம் வந்து அவர் எடுக்கிறதுக்கு வராங்களோ அவங்க எல்லாரையுமே தட்டி தூக்குங்க, அவங்க எல்லாரையுமே அடித்து உட்கார வைங்க, ஆக்ஷன்ல அவங்க தூக்கவே கூடாது, அந்த மாதிரி நம்ம தரமான சம்பவம் வந்து பண்ணணும்னு தோனி அவர்கள் வந்து பலே திட்டத்தோட பயங்கரமாக வந்து யோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. தோனி அவர்கள் இந்த ஐபிஎல் சீசனோட கடைசியாக இருந்தாலுமே அதுக்குள்ள ஒரு டீமை, தரமான டீமை செட் பண்ணிட்டாருன்னா அடுத்தது உடனே வந்து கோச்சா வந்து நியமிக்கப்படுவார். நியமிக்கப்பட்ட உடனே அவர் வெளியே தான் இருப்பாரே தவிர உள்ள இருக்க மாட்டாரு. அதனால டீமை வந்து வேற லெவலில் செட் பண்ணி விட்டுட்டு போறது தான் தோனிக்கு அடுத்த ஒரு முக்கியமான வேலையா இருக்க போகுது. இன்னும் முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம சிஎஸ்கேக்கு கம்பேக் கொடுக்க போறாங்க. டியூப்ளேசஸும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான விஷயம், நம்ம தமிழன் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களையும் இந்த டைம் ஏலத்தில் சென்னை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ஏன்னா இப்போ பக்கா ஃபார்ம்ல இருக்காரு. டிஎன்பிஎல்ல பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு இருக்காரு. ஓப்பன்ல இறங்கி என்னமா அடி, என்ன சிக்ஸ், சும்மா அப்படி நாலா பக்கம் தெறிக்க விட்டாரு. அதே மாதிரி ஐபிஎல் வந்து அவருக்கு ஒரு ஓப்பனிங் சான்ஸ் கொடுக்கலையே, நானும் வந்து வேற லெவலில் பேட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் வந்து கிண்டலாக ஒரு பதிலையும் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி இப்போ அஸ்வினையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. அதே மாதிரி ஒருவேளை ஹைதராபாத்திலிருந்து நடராஜனை வெளியே விட்டாங்களா, நடராஜனை தட்டி தூக்குறதுக்கு தோனி பயங்கரமான பிளானை வந்து செம்ம பிளானை வந்து நிர்வாகத்துக்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமாக நமக்கு யார் யாரெல்லாம் வேணும், எந்தெந்த பேட்ஸ்மேன் வேணும், எந்தெந்த பவுலர்ஸ் வேணும், எந்தெந்த ஆல்ரவுண்டர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காரு. அவங்களுடைய லிஸ்டெல்லாம் சிஎஸ்கே நிர்வாகம் பார்த்துட்டு அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. தோனி சொன்னா அதுக்கு மறு பேச்சே கிடையாது. தோனி யாரை எதிர்பார்க்கிறாரோ அந்த பிளேயர்ஸை எடுத்தே ஆகணும். அதுக்கு சிஎஸ்கே நிர்வாகம் பக்கா வந்து திட்டம் போட்டிருக்காங்க. இனிமே தோனி அடிச்சுக்க ஆளே கிடையாது. தோனி ரிவ்யூ சிஸ்டம் சொல்றாங்க இல்லையா, ரிவ்யூ தோனி எடுத்தா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தோனி ஒரு பிளேயரை எடுத்தா அது கரெக்டாக இருக்கும். அப்படிதான் நிறைய பிளேயரை எடுத்து இன்னைக்கு சென்னையில் வந்து தரமான பிளேயராக வந்து உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி ஷேன் வாட்சன் ஆகட்டும், சிவம் துபே ஆகட்டும், மொயின் அலி ஆகட்டும், இவங்க எல்லாருமே ஆர்சிபியில் ஆடும்போது சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கழட்டி விட்டாங்க. நம்ம தலைவர் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சான்ஸை கொடுத்து இன்னைக்கு தரமான பிளேயரை ஆக்கி இன்னைக்கு சென்னையில் ஒரு நம்பர் 1 நல்ல பேட்ஸ்மேனாக இருக்காங்க அப்படின்னா அது தோனி கொடுத்தது தான். தோனியின் வளர்ப்பு என்பது தோனி கொடுக்குற ப்ரியாரிட்டி, தோனி கொடுக்குற ஃப்ரீடமு, இது எல்லாமே சென்னையில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் எல்லா பிளேயருமே ஃப்ரீ மைண்டோட வந்து விளையாடி சும்மா அடித்து நொறுக்குறாங்க. அப்படி தான் சிவம் துபேவும் நொறுக்கிட்டு இருக்காரு. அவரையும் இப்போ வந்து சென்னையில் ஒரு முக்கியமான பிளேயராக ரிட்டர்ன் பண்ணக்கூடிய பிளேயராக வந்து இருக்காரு. அடுத்த கட்டமாக சென்னை வந்து யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ண போறாங்க, அது இல்லாமல் எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு அவங்க போக போறாங்க அப்படின்றத ஒரு முழு விளக்கத்தோட ஒரு டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போ சிஎஸ்கே நிர்வாகத்துக்கு தரமான ஒரு அருமையான ஐடியாவை தோனி அவர்கள் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஐடியாவை வச்சு சென்னை தட்டி தூக்க போறாங்க மக்களே.